எல்லாருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் மூலம் நாடாளுமன்ற பிரதிநிதிகளை மக்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். இன்னைக்கு நிகழ்ச்சியில் எம்பிக்களின் முக்கியத்துவம் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மக்களவை தொகுதியும் குறைந்தது 15 லட்சம் வாக்காளர்களை கொண்டது. இவர்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதியாக அல்லது குரலாகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அவையில் பங்கேற்கிறார். அவர் ஆளும் கட்சியை சேர்ந்தவராகவும் இருக்கலாம், எதிர்க்கட்சியாகவும் இருக்கலாம், சுயேட்சையாகவும் இருக்கலாம். ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தொகுதி மேம்பாட்டு நிதியாக ஆண்டுக்கு ரூபாய் 5 கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதை வைத்து அவரவர் தொகுதியில் பணிகளை மேற்கொள்ள முடியும். எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் தனிநபர் மசோதாக்களை அவையில் கொண்டு வர முடியும். உதாரணத்திற்கு திமுக எம்பி திருச்சி சிவா கொண்டு வந்த திருநங்கைகள் உரிமை சட்டம் 2014 வெற்றி பெற்றதை குறிப்பிடலாம். உறுப்பினர்கள் நிதி சார்ந்த மசோதாக்களை கொண்டு வர இயலாது. அமைச்சர்கள் தாக்கல் செய்கிற எந்த ஒரு மசோதாவின் மீதும் எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது கேள்வி நேரத்தில் நேரடியாகவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்ப இயலும். நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் மசோதாக்களின் மீது வாக்களிக்கும் உரிமை அனைத்து உறுப்பினர்களுக்கும் உண்டு. குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தில் ஒவ்வொரு கருத்தும் ஒரு எதிர்கருத்தால் தான் வலுப்பெறுகிறது. பாராளுமன்ற உறுப்பினரின் அதிகாரங்கள் மற்றும் முக்கியத்துவம் இதை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.